Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி ஒரு அவுட்டிங் தான். பக்கத்தில் ஒரு ஊரில் கோவில் கும்பாபிஷேகம், பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம். நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். நம்ம நித்யஸ்ரீ செல்லக்குட்டி வண்டியில் என்னெல்லாம் பண்ணுறா பாருங்கள். அவளுக்கு எங்கேயாவது வெளியில் போகணும் அடிக்கடி ரொம்ப ஆசைப்பட்றா. ஆனால் அதுக்கான நேரங்கள் தான் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அவர் எப்பயுமே பிஸியாக இருக்கிறதுனால கோவில் போகிறது கூட ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாமே பக்கம்தான், பக்கம்னா 1 hour ட்ராவலில் போக வேண்டியதாக இருக்குது. திருச்செந்தூர் பக்கம், சுசீந்திரம் பக்கம், நாகராஜா கோயில் பக்கம், திருநெல்வேலி நெல்லையப்பர் பக்கம், இப்படி எல்லாமே பக்கத்துலேருந்தும் எங்களால் அதை போயிட்டு என்ஜாய் பண்ண முடியல. கோயிலுக்கு போனால் மட்டும்தான் எங்களுடைய குறை தீரும். ஆனால் பகவான் எங்களை இன்னும் அதுக்கான அனுகிரகம் பண்ணி எங்களை கூப்பிட மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறது? நம்ம செல்லக்குட்டியோட ஒவ்வொரு முன்னேற்றமும் கடவுள் கொடுத்த வரம், அவருடைய அனுகிரகம்தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவ்வளோ வெளியில் அழைச்சிட்டு போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவள் ரொம்ப சந்தோஷப்படுறா. ஆனால் அதுக்கான நேரத்தை வந்து கடவுள் எங்களுக்கு ஒதுக்கி தரணும். காசு பணம் சொந்த பந்தம் நட்பு எல்லாமே இருந்தாலும் கோயிலில் போய் கையை தூக்கி சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து நீ தான் எங்களை காப்பாற்றணும்னு விழுந்துட்டா நிச்சயம் அவர் கை கொடுப்பார். அப்படி ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கெலாம் அழைச்சிட்டு போயிடும். இது வந்து வைகுண்ட பெருமாள் பத்மாவதி தாயார் சன்னதி. புதுசாக வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான ஹோமத்துக்கான பொருள் நவதானியங்கள் இதெல்லாம் ஹோம திரவியங்கள்னு சொல்லுவாங்க. இதை எல்லாம் நாங்கள் போன டைம் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து அம்பாளும் ஈஸ்வரனும் ரொம்ப திவ்யமாக இருந்தது மனசுக்கு. குழந்தையோட சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுக்கும் மன நிம்மதி கிடச்சிது. சாமியெல்லாம் பார்த்துட்டு அழகாக சேவிச்சுட்டு வந்தோம். கோயிலுக்கு போனட்டாலே நமக்குள்ளே ஒரு புது புத்துணர்ச்சி வந்துடும். நிச்சயம் உங்களுக்கும் கிடைக்கும். நிச்சயம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு எப்பயாவது சமயம் கிடைக்கும்போதாவது போயிட்டு வாங்க. எல்லோரும் போவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் அப்படி இல்லாதவங்க தயவுசெய்து போயிட்டு வாங்க. எங்களை மாதிரி நான் திரும்ப திரும்ப எங்களை மாதிரினா நித்தியஸ்ரீ செல்லக்குட்டி மாதிரி வச்சுருக்கிறாங்க அப்பா அம்மாவுக்கு மனவேதனை ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளியிலையும் சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளேயும் வச்சுருக்க முடியாது, ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கோவில் தான் வழிபாடு தான் மன நிம்மதி சந்தோஷத்தையும் தரும். கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடெலாம் பண்ணிட்டு தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. பெருமாள் கோவில் அப்படிங்கிறதுனால துளசி மாடம் வச்சுருந்தாங்க. அழகாக கோலம் போட்டு எல்லாம் நவக்கிரகங்கள் எல்லாமே குறைவில்லாமல் எல்லா ஏற்பாடும் ரொம்ப சூப்பராக இருந்தது. கிராமம் தான் இருந்தாலும் ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சங்கல்பம் பண்ணிகிட்ருக்காங்க. சங்கல்பம் அப்படின்னா வந்து பேர் குலம் கோத்திரம் எல்லாம் சொல்லி சுவாமிக்கிட்ட அர்ச்சனைக்கு அந்த நம்மளோட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறது.
லோகானாம் பூலோக புவர்லோக சுவர்லோக மக.
நித்யஸ்ரீ ஒரு ஓரமாக உட்காந்து கவனிச்சிட்டு இருந்தா. நானும் கோவிலெல்லாம் சுற்றிட்டு வந்தாச்சு. இவங்க தான் அந்த கோவில் வந்து முன்னின்று அந்த கும்பாபிஷேகத்தை நடத்துகிறவங்க.
இவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. இங்கே வந்து அவங்க சொந்த ஊர் அப்படிங்கிறதுனால வந்து அந்த கோவிலை வந்து புனரமைக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி புதுசாக ஒரு முருகன் சிலையை வச்சு வருஷாபிஷேகம். மற்ற சுவாமிகளுக்கெல்லாம் வந்து நம்ம பர்த்டே கொண்டாடுற மாதிரி அந்த சாமிக்கெல்லாம் கலசம் வச்சு அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் முன்னாலே முன்பக்கமாக உட்காந்து கவனிச்சிட்டு இருந்தோம். இந்த ஹோம திரவியங்கள்லாம் நாங்களும் வாங்கி கொண்டு போயிட்டு அந்த யாகசாலை இருக்கிற இடத்துல கொண்டு போய் கொடுத்தோம். நம்ம இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது நம்மளால் முடிஞ்ச பால், தயிர், தேன், நெய், அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்கள், ஹோமத்துக்கு தேவையானதெல்லாம் கொண்டு போய் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அது வந்து நம்ம சார்பாக ஹோமத்தில் போடும்போது அதுக்கான புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். நிறைய ஹோம திரவியங்கள்லாம் இருந்தது. நானும் நித்தியஸ்ரீயும் ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். எனக்கு வந்து சந்தனக்கட்டை கிடச்சிருந்தது. அவளுக்கு வந்து நெல்லிக்காய், நெல்லி முள்ளின்னு சொல்லுவாங்க. காஞ்ச நெல்லிக்காயை வந்து நெல்லி முள்ளின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் ஹோமத்தில் போடுறது. வாழ்க்கையில் சந்தனம் மாதிரி மணக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பகவான் எனக்கு வந்து சந்தனத்தில் அந்த கட்டை வந்து எடுத்து கொடுத்தாரா என்னமோ தெரியல. இது எதேச்சையாக நடந்தது. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ரொம்ப சிறப்பாக எல்லாம் ஹோமத்தில் அந்த ஹோமம் பண்ணுற இடத்துல கொண்டு போய் வச்சோம். இது வந்து ரெடிமேடாகவே இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. கோவிலை சுற்றி பிரகாரத்தை சுற்றி வந்து அதுக்கப்புறம் யாகசாலைக்கு வந்தோம். நிறைய ஹோம திரவியங்கள்லாம் மக்களும் எல்லோரும் நிறைய பேர் அவங்கவுங்களும் வாங்கிட்டு வந்து எல்லாம் வச்சு சந்தோஷமாக கொண்டு போய் எங்கள் யாகசாலையில் வச்சுருந்தாங்க. ஹோம திரவியங்கள்லாம் போட்டு ஹோமம் வளர்த்தாச்சு. ஹோமம் பண்ணிவிட்டு கலசம் கும்பாபிஷேகத்துக்கான புனித நீர் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ அந்த உச்சிக்கு போகணும். இப்போ முருகன் சிலை புதுசாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து கும்பாபிஷேகம். அதாவது மேலே கொண்டு போய் அதை கலசத்தில் ஊற்றுறது. மீதி எல்லாம் வருஷாபிஷேகம், அபிஷேகம் மட்டும். மற்ற சுவாமிகளுக்கெல்லாம் வந்து உள்ள மூலஸ்தானத்திலே அபிஷேகம் பண்ணிவிடுவாங்க. ஹோமம் அந்த புகைலாம் பட்டுதுன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த பயம், படபடப்பு, ஏதோ ஒரு மன கஷ்டங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் விலகிடும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்குமே கடவுளுடைய அருள் நிச்சயம் இருக்கும். நமக்கு அப்போங்கிறது பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் நம்ம நினைக்குமே தவிர, ஆனால் நிரந்தர தீர்வுங்கிறது கடவுள் ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அதுக்கான முயற்சி தான் இந்த மாதிரி கோவில் கும்பாபிஷேகங்கள், வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுறது, விரதங்கள் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக பண்ணணும். கொஞ்சம் மடி ஆச்சாரத்தோடு பண்ணும்போது அதுக்கான பலன்கள் கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் எல்லாரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போவாங்க. அது ஒருத்தர் போனாலும் பரவாயில்ல, குடும்பத்தோட போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருத்தர் போனாலும் அதுக்குள்ள பலன் கிடைக்கும். அவங்கவுங்களோட வசதி வாய்ப்புகளுக்கு பொறுத்து அதனுடைய பலாபலன்கள் அமையும். நாங்கள் வந்து குடும்பத்தோடு போகிறதுங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தால் தான். இல்லைன்னா முடியாது. அவ்வளோ சீக்கிரம் எங்களால் ஒன்றா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போகிறது அப்படிங்கிறது முடியாது. இதிலே வந்து பிரியா வந்து வரவே இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டா. இருந்தாலுமே அவங்க அப்பா இருக்கிறதே குடும்பத்தை எல்லாருக்குமே குடும்பத் தலைவர் அப்படிங்கும்போது எல்லா பவருமே அவருக்கு மட்டும்தான். அதனால் அவர் வந்தது எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். கலசெல்லாம் எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. நான் சாமியை தான் தரிசனம் பண்ணினேன். அதெல்லாம் எடுக்க முடியல, அபிஷேகம் பண்ணுறதெல்லாம். எல்லாம் கலசம் எடுத்துகிட்டு உச்சி கிளம்பிட்டாங்க. நாங்களும் எல்லாம் கூடவே போயிட்டு நின்று புனித நீரெல்லாம் மேலே பட்டுது. ரொம்ப திவ்யமாக அழகாக முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.